அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா இந்த கேரளா டைப் செயின் வந்துருச்சான்னு போட்டோ அனுப்பி என்கிட்ட கேட்பீங்க. இப்ப இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். ஆனா கேட்ட உங்களுக்காக தான் இந்த வீடியோ உறவுகளே. இந்த one gram gold Kerala type chain எட்டு புடியிலும் வந்திருக்கு, பத்து புடியிலையும் வந்திருக்கு. பாக்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். தங்கத்துல வைக்கிற அந்த ஆல்மார்க் சீல் மாதிரியே நம்ம என்ன பண்ணிருக்கோம், சீல் பண்ணி கொடுக்குறோம். அசல் தங்க மாதிரி இருக்கும். ரெகுலரா போடலாம். ஒரு வருஷம் கலர் கேரண்டி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செயின் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் இதை பாதி விலைக்கு வாங்கிக்குவோம். நீங்க இந்த செயினை ரெகுலரா போடும்போது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். கழுத்துல அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இந்த செயின் வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். இந்த செயின் அதிகமா அந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில், கேரளா உறவுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த கேரளா மாடல் செயின் வேணுமோ உடனே எங்களுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பீஸ் செயின் இப்போ அவைலபிளா வந்திருக்கு. உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செயின்ல ஸ்பெஷலே கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. தங்கத்துல இருக்கிற ஆல்மார்க் சீல் முதல் கண்டு அது மாதிரியே நம்ம கடை சீல் பண்ணி கொடுக்குறோம். எங்க சீல் இங்க இருக்கு பாரு, கடை சீல் வச்சு கூட நம்ம என்ன பண்றோம், கொடுக்குறோம். நீங்க போட்டா எல்லாரும் எத்தனை போகணும்னு கேட்பாங்க. வாங்க ஒரு வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends, Coimbatore karumbukadai.